அம்பயர் அவுட் கொடுத்தும் சூர்யகுமார் யாதவ் செய்த செயல் நெகிழ்ந்த U A E வீரர். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆசிய கோப்பை cricket தொடரில் இந்திய cricket கேப்டன் சூர்யகுமார் யாதவ் செய்த செயலுக்காக cricket ரசிகர்கள் மத்தியில் பாராட்டுகளை பெற்று வருகிறது. ஜென்டில்மேன் விளையாட்டு என்று அழைக்கப்படும் cricket டில் வெற்றி தோல்விகளை தாண்டி விளையாட்டு உணர்வுக்கு எப்போதுமே ஒரு தனி மரியாதை உண்டு. அந்த உயரிய பண்பை இந்திய அணியின் கேப்டன் சூர்யகுமார் யாதவ் ஆசிய கோப்பை களத்தில் வெளிப்படுத்தி உலகெங்கிலும் உள்ள cricket ரசிகர்களின் மனதை கவர்ந்துள்ளார். மூன்றாவது நடுவரால் அவுட் என அறிவிக்கப்பட்ட பிறகும் எதிரணி வீரருக்கான தனது அப்பீலை திரும்ப பெற்று அவர் ஒரு மிகச்சிறந்த முன் உதாரணமாக திகழ்ந்துள்ளார். இந்த நெகிழ்ச்சியான சம்பவம் ஐக்கிய அரபு அமீரக இன்னிங்ஸின் பதிமூன்றாவது ஓவரில் நிகழ்ந்தது. அந்த ஓவரை இந்திய ஆல்ரவுண்டர் சிவம் துபே வீசினார். அந்த ஓவரின் இரண்டாவது பந்து வீசுவதற்காக சிவம் துபே ஓடி வந்தபோது எதிர்பாராத விதமாக அவரது கால் சட்டையில் இருந்து அவரது துண்டு கீழே விழுந்தது. அந்த நேரத்தில் பேட்டிங் செய்து கொண்டிருந்த பத்தாம் நிலை வீரர் ஜூனைத் சித்திக் பந்துவீச்சாளரின் கவனச்சிதறல் குறித்து நடுவரிடம் முறையிட்டுக் கொண்டிருந்தார். அவர் கிரீஸை விட்டு வெளியே நிற்பதை கவனித்த விக்கெட் கீப்பர் சஞ்சு சாம்சன் சமயோஜிதமாக செயல்பட்டு பந்தை பிடித்து ஸ்டம்பை நோக்கி எறிந்து ரன் அவுட் செய்தார். கள நடுவர் முடிவை மூன்றாவது நடுவருக்கு பரிந்துரைக்க தொலைக்காட்சி ரீப்ளேக்களை ஆய்வு செய்த மூன்றாவது நடுவர் ஜூனைத் சித்திக்கை அவுட் என அறிவித்தார். மூன்றாவது நடுவர் அவுட் கொடுத்து விட்டதால் அந்த விக்கெட் கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. ஆனால் இந்த சூழலில்தான் கேப்டன் சூர்யகுமார் யாதவ் அந்த எதிர்பார்க்காத முடிவை எடுத்தார். பேட்ஸ்மேன் பந்துவீச்சாளரின் செயலால் உண்மையிலேயே கவனச்சிதறலுக்கு ஆளானார் என்பதை உணர்ந்த சூரியகுமார் நடுவர்களிடம் சென்று தனது அப்பீலை திரும்பப் பெறுவதாக அறிவித்தார். உடனடியாக அவுட் முடிவு திரும்ப பெறப்பட்டு ஜுனைத் சித்திக் மீண்டும் பேட்டிங் செய்ய அழைக்கப்பட்டார். சூரியகுமாரின் இந்த செயல் விளையாட்டு உணர்வின் உச்சமாக பார்க்கப்பட்டு சமூக வலைதளங்களில் பாராட்டுகளை குவித்து வருகிறது. ஆனால் விதி வலியது என்பார்களே, அதுபோல் இந்த சம்பவத்திற்கு பிறகு வெறும் இரண்டு பந்துகள் கழித்து அதே ஜூனைத் சித்திக் சிவம் துபேவின் பந்துவீச்சில் சூரியகுமார் யாதவிடமே கேட்ச் கொடுத்து ஆட்டமிழந்தார். ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு எதிரான இந்த போட்டியில் இந்திய அணி பந்துவீச்சிலும் இந்திய அணி இந்த போட்டியில் பந்துவீச்சிலும் பேட்டிங்கிலும் முழுமையாக ஆதிக்கம் செலுத்தி ஐம்பத்தி ஏழு ரன்களுக்கு சுருட்டி ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் எளிதாக வெற்றி பெற்றது. ஆனால் இந்த வெற்றியை காட்டிலும் சூரியகுமார் யாதவின் இந்த மனிதாபிமான செயல்தான் போட்டியின் மிக முக்கிய தருணமாக பேசப்படுகிறது. இந்த ஆட்டத்தில் சிவம் துபே பந்துவீச்சில் தனித்துவமாக ஜொலித்தார். ரிங்கு சிங்கிற்கு பதிலாக அணியில் சேர்க்கப்பட்ட அவர் தனக்கு கிடைத்த வாய்ப்பை இரு கைகளாலும் பற்றி கொண்டார். பும்ரா மற்றும் ஹர்திக் பாண்டியாவிற்கு உதவியாக மூன்றாவது வேகப்பந்து வீச்சாளராக செயல்பட்ட அவர் தனது cricket வாழ்வின் சிறந்த பந்துவீச்சை பதிவு செய்தார். வெறும் இரண்டு ஓவர்கள் வீசி நான்கு ரன்கள் மட்டுமே விட்டுக் கொடுத்து மூன்று முக்கியமான விக்கெட்டுகளை அவர் கைப்பற்றினார். அவரது இந்த அபாரமான ஆட்டம் அணியில் அவரது இடத்தை மேலும் வலுப்படுத்தியுள்ளது. போட்டி வெறும் நான்கு புள்ளி மூன்று ஓவர்களில் முடிந்தாலும் இந்திய அணியின் பேட்டிங் வரிசை குறித்து ஒரு விவாதம் எழுந்துள்ளது.
தொடக்க வீரர்களாக அபிஷேக் சர்மா மற்றும் சுப்மன் கில் களமிறங்கினர். அபிஷேக் சர்மா ஆட்டமிழந்த பிறகு மூன்றாவது வீரராக திலக் வர்மா அல்லது சஞ்சு சாம்சன் களமிறங்குவார்கள் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் கேப்டன் சூரியகுமார் யாதவ் தானே முன்வந்து களமிறங்கினார். இது அணியில் சஞ்சு சாம்சனின் பேட்டிங் நிலை குறித்த சந்தேகங்களை மேலும் அதிகரித்துள்ளது.